அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான லெமன் ஊறுகாய் செய்ய போகிறோம். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வெந்தயம் எடுத்திருக்கேன். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கினேன். அடுத்தது கருவேப்பிலை ஒரு கொத்து அளவுக்கு, ரொம்ப வதக்காமல் லைட்டாக வதக்கிட்டு அதையும் வெந்தயத்தோடு சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கினேன். இதுக்கு வந்து ஊறுகாய்க்கு போடுறதுக்கு லெமன் வந்து நான் எடுத்தது வந்து பதினஞ்சு லெமன் எடுத்தேன். விதையெல்லாம் நீக்கிட்டு பொடிசாக அரிஞ்சு உப்பு போட்டு நம்ம மண் பாத்திரத்துலையோ இல்லைன்னா பிளாஸ்டிக் பாத்திரத்துலையோ நம்ம நல்லா உப்பு போட்டு குலுக்கி விட்டு குலுக்கி விட்டு மூணு நாள் வச்சுக்கணும். இப்போ மூணு நாளைக்கு பிறகு தான் நான் இப்போ ஊறுகாய் செய்கிறேன். இப்போ வந்து வெந்தயமும் கருவேப்பிலையும் பொடி பண்ணிட்டு வரேன். இதில் வந்து சின்ன குழிக்கரண்டியால் மூணு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ வந்து இதில் ஒரு டீஸ்பூன் கடுகும் பெருங்காயத்தூள் தேவையான அளவு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. பெருங்காய கட்டியாக இருந்தாலும் நல்லது. ஆனால் நான் வந்து கடுகும் பெருங்காய கட்டி போடும்போது எடுக்க மறந்துட்டேன், வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதனால் வந்து கடுகும் பெருங்காயத்தூளும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கின்னு அடுத்தது நம்ம வெந்தயமும் கருவேப்பிலை பொடியும் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் மிக்ஸ் பண்ணிக்கின்னு இது சேர்க்கும் போது லெமன் ஊறுகாய் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இந்த லெமன் ஊறுகாவை நம்ம நம்ம குலுக்கி குலுக்கி வந்து மூணு நாள் வீட்டிலே தான் வைக்கணும், வெயிலில் வைக்க வேண்டாம். நம்ம வீட்டில் வச்சுட்டு நம்ம அதில் கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் நம்ம ஊறுகாய் செய்யும் போது அந்த தண்ணியும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எனக்கு கொஞ்சமாக இருந்துச்சு தண்ணி, நான் தண்ணி இல்லாமல் இருந்தால் நல்லது. தண்ணி இருந்துச்சுன்னா நம்ம ஊறுகாவோடையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு சேர்க்க வேண்டாம், இதுலேயே உப்புலாம் இருக்குது. இப்போ மிளகாய்த்தூள் வந்து நான் நாலு டீஸ்பூன் இதில் சேர்த்துருக்கேன். மூணு டீஸ்பூன் எடுத்தேன். அது பதினஞ்சுக்கு வந்து நாலு டீஸ்பூன் எனக்கு வந்து காரம் தேவைப்பட்டுச்சு. நீங்கள் வந்து கூடவோ குறைச்சலோ நீங்கள் போட்டுக்கோங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ நாலு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கின்னு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கு முன்னாடி என்னோடய எஃப்எம் சமையலுக்கு புதியவர்களாக இருந்தால் மறக்காமல் subscribe பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போது தான் எனது வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அனைவரும் லைக் பண்ணுங்கள். இப்போ மிளகாய்த்தூளெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியும் இதில் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கின்னு இப்போ நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துட்டாங்க. லெமன் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான லெமன் ஊறுகாய் ரெடி ஆயிட்டாங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெற்று மீண்டும் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye bye.